My baby SK. நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே டைமில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் 3 பண்ணும்போது தான், அப்போ தான் மரீனா வெளில வந்திருக்கு. 3ல வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணார். அடுத்த படம் வந்து எதிர்நீச்சல். நான் ப்ரௌடாக சொல்லிப்பேன், என்னோட ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவி வந்து வித் எஸ்கே எதிர்நீச்சல் தான். அன்னைக்கு ஆரம்பித்த ஒரு நட்பு, ஒரு பிரதர்ஹுட், எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது ரொம்ப ஒரு இமோஷனலான ஒரு ஜேர்னி. இது எங்களுக்கு வந்து 8வது படம் சேர்ந்து. Thank you sir. And அவரை பற்றி சொல்லணும்னா, எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் வந்து அப்படி ரொம்ப புகழ்ந்து பேசினா எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். பட் என்ன சொல்லணும்னா, அவர் வந்து ஏன் இந்த லெவலில் அவர் இருக்காருன்னா, இங்கே ஒன்று இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பியூராக இருக்கும் அவருக்கு. அந்த பியூர் ஹார்ட் தான் இதுக்கு ரீசன். அந்த க்ரோத் வந்து அது ஒரு மாதிரி எனக்கு எப்பவுமே பெருமையாக இருக்கும். அவர் எவ்ரி டைம் வின் பண்ணும் போது நான் வின் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். I love you. Finally வந்து madharaasi வந்து September 5 போய் பாருங்க. கண்டிப்பாக இது வந்து SK's new avatar in Murugadoss sir style. So it's going to be really good. இந்த ஃபைனலாக ட்ரெய்லரில் வந்து ஒன்று வரும், சார் இது ஏன் ஊர் சார், நான் வந்து நிற்பேன். இது ஏன் எஸ்கேடா, நான் எப்பவுமே நிற்பேன்டா. அவர் என்ன சொல்றாங்க, because நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைம்ல சேர்ந்து ஸ்டார்ட் ஆனதுனால அது ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு பாண்டு. சார் ஃபீல் பண்ணாதீங்க சார், அது ரொம்ப பர்சனலான ஒரு பாண்டு. அது வேர்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எஸ்பெஷலி இப்போ நீங்களாம் இப்படி இப்போ எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் அவ்வளோ சியர் பண்ண முதல்ல அது ரொம்ப உள்ள ஃபீல் ஆயிடுது. அதான் நான் சொன்ன மாதிரி தான், நான் வந்து இப்போ 13-14 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு நாள் நானும் ஃபீல்ட் அவுட் ஆவேன். நான் ஃபீல்ட் அவுட் ஆனாலும் வந்து என்னோட ஹார்ட் எஸ்கே வின் பண்ணால் நான் வின் பண்ண மாதிரி இருக்கும்.
அடுத்து நான் பேச போறது என்னுடைய உயிர் நண்பன், rock star, the most eligible bachelor Anirudh. ஆக்சுவலா அனி சாரும் நானும் பண்ற 8வது படம். அவர் சொன்ன மாதிரி நாங்கள் 8 படம் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஏகப்பட்ட ப்ரோமோ வீடியோ பண்ணியிருக்கோம். பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு ஹீரோ, மியூசிக் டைரக்டர், ஒரு ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் அப்படி இருந்ததே கிடையாது. இது என்றைக்குமே அந்த ஃப்ரெண்டுன்றதுக்கும் ஒரு ஸ்டெப் மேலேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும். எதிர்நீச்சல் ஹிட் ஆனப்ப நான் போய் அவர்கிட்ட சொன்னேன், சார் பாட்டெல்லாம் பயங்கரமாக போட்டீங்க, ஆல் காலேஜ் கேர்ள்ஸ் ஃபாரின் எல்லா பக்கமும் என்னை கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னு. அவர் அவ்வளோ ஸ்வீட்டாக திரும்ப ஒரு பதில் சொன்னார், இல்லை சார் நீங்கள் தான் என் பாட்டை கொண்டு போய் பிஎன்சியில் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னார். எல்லாரும் கேட்பாங்க உங்க ரெண்டு பேர் காம்பினேஷனோட சக்ஸஸ்க்கு என்ன ரீசன்னு. இதுதான் ரீசன். நான் அவர் தான் காரணம்னு சொல்லுவேன், அவர் என்ன தான் காரணம்னு சொல்லுவார். பட் முழு காரணம் அந்த ஆள் மட்டும்தாங்க. நமக்கு என்ன தெரியும் பாட்டை பற்றி? அவரா பாட்டு போட்டு இதுதான் பாட்டுன்னு அனுப்புவார். அவர் நடுவில் சொன்னார், நான் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாலும் எஸ்கேக்காக அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு ஷாருக் கான்ல ஆரம்பிச்சு எல்லாருக்கும் பாட்டு ஹிட்டு 1000 கோடிலாம் பார்த்துட்டாரு. இன்னும் 2000 இருக்கு, 3000 இருக்கு, 4000 இருக்கு, பல ரெக்கார்டுகள் நம்ம பண்ண வேண்டியிருக்கு சார். நம்ம மீன்ஸ் நீங்க, அதை நானும் சேர்ந்து அனி is my friend அப்படின்னு. ஸோ நீங்க உங்களோட மியூசிக் அது கொடுக்குற எனர்ஜி நாங்களாம் அடிக்கடி சொல்லுவோம். எல்லாருமே கேட்குறாங்க ஏன் அனி இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாருன்னு. நாங்களும் கேட்டிருக்கோம், அனி சார் கல்யாணம் பண்ணுங்க சார், எங்களுக்கு மட்டும் 8 மணி ஆனால் வீட்டுல இருந்து ஃபோன் வரணும், எங்க இருக்கீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும். இவர் 8 மணிக்கு தான் எந்திரிப்பாரே ஜாலியா, இன்னைக்கு ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் நான் கேட்போம், ஏன் சார் கல்யாணம் பண்ண மாட்டேங்க? விடுங்க சார் ஜாலியா இருக்கேன்னு. பட் அவர் ஜாலியா இருந்தா நமக்கு ஹிட்டு பாட்டு வருது. நமக்கு ஹிட்டு பாட்டு வேணுமா அவர் கல்யாணம் நடக்கணுமான்னு யோசிச்சு பார்த்தேன். நமக்கு ஹிட்டு பாட்டு தான் வேணும். அதனால நீங்க ஜாலியாவே இருங்க சார், எங்களுக்கு வைப் பண்ண பாட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க sir. Okay sir, thank you sir.